இல்லை, அது ஒரு வேறு விதமான ஒரு ட்விஸ்ட்டு தான். அது யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு. இப்படி யோசிச்சுட்டாங்களேங்கிறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த படம் சொல்ல வருகிற கருத்தை இவங்க புரிஞ்சுக்காம கிட்டத்தட்ட அந்த கேரக்டரை எல்லா சாதியும் சுமந்துக்கிட்டு தெரியுது. அவர் எங்காள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்போ சாதி பெருமை பாடல்கள்லாம் தூக்கி ஓவர்லாப் பண்ணி போட்டு அநாகரிகமான ஒரு வேலை சோசியல் மீடியாவில் நடந்துகிட்ருக்கு.
ஆனால் இந்த விஷயம் தெரியாமல் fahadh fazil அதை கவர் ஃபோட்டோவை கூட மாற்றிருந்தார் சார். அப்புறம் ரிமூவ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அவருக்கு அப்புறம் சொல்லியிருப்பாங்கல்ல. இந்த மாதிரி கலவரங்கள் குலவரங்கள்லாம் பார்த்துட்டு தான் இந்த கருமம் எதுவுமே வேண்டான்னு ஒரு மனுஷன் ஒதுங்கி இருக்கார். இப்போவும் suriya டைட்டிலில் சூரியன் தான் வரும்.
ஆமாம்.
எதையாவது போட சொல்கிறாரா suriya? அவர் நிலைமை என்ன கீழியா இருக்குது சொல்லுங்கள். அவரும் இன்னைக்கு ரேஸில் 3வது இடத்துல இருக்கார். ஆனால் அவர் அதை விரும்பாதவர், அஜித் விரும்பாதவர். ஸோ அந்த லிஸ்ட்டில் இவங்கெல்லாம் வந்துடணும். விஜயகாந்துக்கு அப்படி ஒரு அணி இருந்துச்சு, வழக்கறிஞர் அணி, மருத்துவர்கள் அணி, அந்த மாதிரி ஒரு ஒரு அணி வந்து அவருக்கு இருந்துச்சு. அது தேர்தல் நேரத்தில் அவங்களுக்கு ரொம்ப பயன்பட்டுச்சு. அது அந்த விஜயகாந்த் பாணியிலே வராரு விஜய். இப்போ முதன் முறையாக லியோவுக்காக போகிறதுக்கான பிளான்லாம் அவர் வச்சிருக்கிறாரு. அதில் ஒன்று தான் அந்த கேரளாவுக்கு போகிறது.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu anthanan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த ஜெயிலர் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு, அப்படியே சைடில் fahadh fazil ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்காரு. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்? ஏன்னா நீங்கள் இது குறித்து பேசியிருந்தீங்க.
ஆமாம்
பிரீஃபாக சொல்லும்போது fahadh ஃபாசிலுடைய மாமன்னன் திரைப்படம் வந்து அவருடைய நடிப்பை பற்றி கொண்டாடணும், நம்மளே கூட பேசியிருந்தோம். சூப்பராக இருக்குது நடிப்பு அரக்கன் fahadh fazil தான் சொன்னோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகிறது நடிப்பு அரக்கன்னு ட்ரெண்ட் ஆகலை, வேறு ஒரு விதமாக ட்ரெண்ட் ஆகுது. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அது ஒரு வேறு விதமான ஒரு ட்விஸ்ட்டு தான். அது யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு. இப்படி யோசிச்சுட்டாங்களேங்கிறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த படம் சொல்ல வருகிற கருத்தை இவங்க புரிஞ்சுக்காம அந்த கருத்திலிருந்து நேர் எதிராக இன்னொரு கருத்துக்கு சப்போர்ட் பண்ணுறது இருக்குல்ல, அது இந்த படம் எடுத்ததுக்கே வந்து ஒரு கேள்விக்குறியாகி போச்சு. மாரி செல்வராஜ் என்ன நினச்சா அதை எடுப்பார். இப்படிப்பட்ட ஒரு ஏற்றத்தாழ்வுகள் எதிர்காலத்தில் இருந்துடக்கூடாது, இப்போ யார் வந்தாலும் உட்கார சொல்லி பழகுங்கிறது அந்த படத்தினுடைய மைய கருத்தே. இப்போ அந்த படம் வந்த பிறகு ஒருவேளை ஆங்காங்கே இந்த மாதிரி யாராவது இருந்தால் கூட மாமன்னனை பார்த்தவங்க நிச்சயமாக அந்த தவறை பண்ண மாட்டாங்க. முதல்ல உட்காருங்கன்னு தான் சொல்லுவாங்க. அந்த ஒரு படிப்பினையை அந்த படம் கொடுக்கும்னு தான் நான் நினச்சேன். ஆனால் திடீர்னு ஒரு போர்ஷனை அப்படியே உருவி கொண்டு போய் வச்சு அவரை வந்து இந்திரனே சந்திரனேன்னு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் எல்லா சாதியினரும், இப்போ ராஜராஜ சோழன் எப்படி எல்லா சாதிகிட்டையும் சிக்கிட்டு சாவுறாரோ, அவரை வந்து ஒரு பக்கம் தேவர் கம்யூனிட்டிங்கிறாங்க, இன்னொரு பக்கம் அவரை நாடார் கம்யூனிட்டின்றாங்க, இன்னொரு பக்கம் ஒரு புள்ளமாறுன்றாங்க. அவர் இன்னும் பாயின்னு தான் சொல்லல, பாக்கி எல்லாமே சொல்லிட்டாங்க ராஜராஜ சோழனை. கிட்டத்தட்ட அந்த இந்த கேரக்டரை எல்லா சாதியும் சுமந்துக்கிட்டு தெரியுது. அவர் எங்காள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்போ சாதி பெருமை பாடல்கள்லாம் தூக்கி ஓவர்லாப் பண்ணி போட்டு அநாகரிகமான ஒரு வேலை சோஷியல் மீடியாவில் நடந்துகிட்ருக்கு. நிஜமாகவே அது அந்த வன்முறையை சகிச்சிக்கவே முடியல.
ஆனால் இந்த விஷயம் தெரியாமல் fahadh fazil அதை கவர் ஃபோட்டோவை கூட மாற்றிருந்தார் சார். அப்புறம் ரிமூவ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அவருக்கு அப்புறம் சொல்லியிருப்பாங்கல்ல, சார் இது வந்து வேறு மாதிரி போயிட்டுருக்கு, நீங்கள் நடுவில் பூந்து மாட்டிக்காதீங்க, இப்போ சீமான் மாட்டிக்கிட்டு தவிக்கிற மாதிரி. அவர் ஒரு ஃப்ளோவில் அப்படி பேசிட்டு போனவர் திடீர்னு இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் கொஞ்சம் வேறு மாதிரி பேசி அது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு.
அவர் ஒன்று நினைத்து பேச அது ஒன்று தவறு, அது மாதிரி ஒரு விஷயங்கள் வருது.
எப்போவுமே அது ரோல் ஆயிரும் சில நேரம், அது பெரிய பஞ்சாயத்தில் கொண்டு வந்து விட்டுரும்.
நான் வடக்கத்துலேருந்து ஒரு வார்த்தை தவறுனாலும் ரோஸ்ட்டு தான் சார். அந்த மாதிரி இப்போ நம்ம ரஜினி பேசணும் சார், விஜய் சார் பேசணும், ரெண்டு பேருக்கும் அந்த கம்பேரிசன் ஒரு ஃபைட் போயிட்டுருக்கு.
ஆமாம்.
ஆனால் அஜித் சார் அமைதியாக விடாமுயற்சி பற்றி பேசாமல் மீண்டும் நார்வே பின்லாந்துன்னு கிளம்பிட்டாரு. இதில் அஜித் ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருக்குது. இப்படி ஒரு ஃபைட் போயிட்டு இருக்குது, ரேஸில் அஜித் சார் இல்லை அப்படிங்கும்போது இதை எப்படி ஒரு சினிமாவோட ஆரோக்கியமாக பார்க்குறீங்க? ஏன்னா தேட்டருக்காரங்களாம் வருடத்துக்கு 2 படம் நடிக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. ஆனால் அவர் 2 வருடத்துக்கு ஒரு படம் நடிப்பாரா?
ம். இல்லை, அவர் வருடம் இப்போ தானே ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அவர் பிளானில் அவர் கரெக்டாக தான் இருக்கார். நடுவில் ஒரு தடங்கள் வந்துருச்சு, அது அன்எக்ஸ்பெக்டடாக வந்த தடங்கள் தான். இப்போ இந்த முறை இப்போ ஊருக்கு வந்தார் இல்லையா, இப்போ வந்துட்டு திரும்ப தானே இப்போ நார்வே போயிருக்காரு. இப்போ இந்த வந்த காலகட்டத்தில் அவர் இந்த கதையை திரும்பவும் கேட்டிருக்காரு. கேட்டு அவர் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே சுபாஷ்கரனும் அதை நேராக கேட்டு முழுக்க முழுக்க திருப்தி, அதனால் ஷூட்டிங் போகலாங்கிற மாதிரி அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து இன்னொன்று, இப்போ இந்த மாதிரி கலவரங்கள் குலவரங்கள்லாம் பார்த்துட்டு தான் இந்த கருமம் எதுவுமே வேண்டான்னு ஒரு மனுஷன் ஒதுங்கி இருக்கார். அதை நம்ம வந்து நிச்சயமாக பாராட்டணும். ஏன்னா இன்றைக்கி 72 வயசில் ஒரு பட்டத்திற்காக ரஜினி வந்து அவர் நிலைமையிலேருந்து இறங்கிட்டார் ஒரு 2 ஸ்டெப்பு. அதை அவர் செஞ்சிருக்கக்கூடாது, அந்த கதையை அவர் சொல்லியிருக்கக்கூடாது. ஆனால் அஜித்தோடு நீங்கள் கம்பேர் பண்ணும்போது ஒரு மனுஷன் எவ்வளோ பக்குவமாக இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும்ல. எவ்வளோ பெரிய விஷயம். என்னை வந்து நீ தலைன்னு கூப்பிடாத, நீ எந்த படைமொழி வைக்க வேணாம், அல்டிமேட் ஸ்டாரு, இந்த மண்ணாங்கட்டி ஸ்டார் எதுவுமே எனக்கு வேணாம், என்ன ஏகேன்னு கூப்பிடு, இல்லைன்னா அஜித்குமார்னு கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாருல்ல. அந்த மனநிலை இன்னைக்கு எல்லாருக்கும் வந்துருச்சுன்னா இந்த பஞ்சாயத்தே வேணாங்கிறேனே. எப்படி சாதியை நம்ம இழிவாக பார்க்குறோமோ அந்த மாதிரி பட்டத்தை ஒரு நடிகர் இழிவாக பார்க்கணும். இப்போவும் சூர்யா டைட்டிலில் சூரியன் தான் வரும்.
ஆமாம்.
எதையாவது போட சொல்கிறாரா சூர்யா? அவர் நிலைமை என்ன கீழியாக இருக்குது சொல்லுங்கள். அவரும் இன்றைக்கி ரேஸில் 3வது இடத்துல இருக்கார். ஆனால் அவர் அதை விரும்பாதவர், அஜித் விரும்பாதவர். ஸோ அந்த லிஸ்ட்டில் இவங்கெல்லாம் வந்துடணும். இவங்க வந்து நான் தளபதின்னு போடுங்கிறத அனுமதிக்காதீங்க. விஜய் ஓகே அப்படியே இருக்கட்டும், இந்த பக்கம் ரஜினிகாந்த் இருக்கட்டும். ஏன் அதை வந்து நீங்கள் இளைஞர்களை வழிநடத்த வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி விஷயத்துலேருந்தே ஆரம்பிங்களேன். அதனால் அந்த விஷயத்தில் பார்க்கும்போது எனக்கு வந்து அஜித் கிரேட்டுன்னு தான் தோணுது, சூர்யா கிரேட்டுன்னு தோணுது.
Okay sir. ஆனால் அந்த முன்னாடி ஒரு காவாலான்னு ஒரு பாட்டு விட்டாங்க சார். தமன்னாவுக்காகவே கிட்டத்தட்ட ஒரு 100 மில்லியனை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு. படத்தில் பார்க்கும்பொழுது தமன்னா இருப்பதற்கான அறிகுறிகளே இல்லைங்கிற மாதிரி ஒரு சின்ன கிளிப்ஸ் கூட வரல சார்.
ஆமாம், இல்லை சஸ்பென்ஸாக இருக்காது.
சஸ்பென்ஸா?
ஏன்னா அது ஓடுற வரைக்கும் ஓடி அந்த குதிரை இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ மறுபடியும் எதுக்கு அந்த குதிரையை இங்கே இழுத்துட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிட்டாங்களோ என்னவோ தெரியல. பட் படத்துலேயே வந்து அவர் ரஜினி ஏதோ ஒரு ஷூட்டிங்கை கிராஸ் பண்ணுற மாதிரி அங்கே தமன்னா ஆடுற மாதிரி காட்சி தான் அது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் வந்து தமன்னாவினுடைய போர்ஷன் அதோட முடிஞ்சிருமா இன்னும் இருக்காங்கிறதெல்லாம் தெரியல. பட் அந்த குட்டி பையன் ரித்விக் அவன் தான் வந்து ரஜினியுடைய பேரனா நடிச்சிருக்கான். அந்த யூடியூப் பிரபலம் அவன் அவ்வளோ சுட்டித்தனமாக பேசுவான். படத்தில் அவனுக்கு எந்த அளவுக்கு ஹோப் இருக்குங்கிறது தெரியல. ஏன்னா நான் ரஜினி ரசிகன் மாதிரியே அவனுடைய ரசிகனையும் பல பேரை பார்க்குறேன். ஸோ ரஜினி எப்படி ரசிக்கிறாங்களோ அந்த மாதிரி அந்த குழந்தையின் நடிப்பையும் வந்து யூடியூப்பில் பயங்கரமாக ரசிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ அதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல. பட் அந்த இவர் வசந்த் ரவி வந்து அப்படி ஷூ எடுத்து அப்படி வச்சு அதை வந்து ரஜினி துடைக்கிற காட்சிகள்லாம் நிஜமாகவே ரஜினி ரசிகர்கள் ரொம்ப உருகி போயிடுவாங்க.
விஜய் அவர்களுடைய படம் லியோ திரைப்படம் முடிஞ்சிருச்சு. டப்பிங் ஒர்க் மட்டும்தான் இருக்கும்போது லண்டன் கிளம்பி போயிட்டார் சார். லண்டனில் ஹாப்பியாக இருக்கார், மாமியார் வீட்டில் விருந்து அப்படின்லாம் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதற்குள்ளாக அடுத்த கட்ட வேலையாக 5ஆம் தேதி, ஆகஸ்ட் 5ஆம் தேதி சட்ட வல்லுநர்கள் அந்த லாயர்ஸோடலாம் மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இப்போ வந்து இன்னும் கட்சியே ஆரம்பிக்கலை, அதற்கு முன்பே இந்த சட்ட வல்லுநர்களை ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறது இந்த முறைகளை எப்படி பார்க்குறீங்க சார்?
விஜயகாந்துக்கு அப்படி ஒரு அணி இருந்துச்சு. வழக்கறிஞர் அணி, மருத்துவர்கள் அணி, அந்த மாதிரி ஒரு ஒரு அணி வந்து அவருக்கு இருந்துச்சு. அது தேர்தல் நேரத்தில் அவங்களுக்கு ரொம்ப பயன்பட்டுச்சு. அது அந்த விஜயகாந்த் பாணியிலே வரார் விஜய். இப்போ வழக்கறிஞர் அணின்னு ஒன்று உருவாக்கி அவங்களுக்கு வந்து சட்ட ரீதியாக வர்ற சின்ன சின்ன பிரச்சனைகளை அந்த அணி வந்து பாதுகாக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க. இன்னொன்று, உங்களுக்கு தேர்தல் அரசியல் வரும்பொழுது பல பிரச்சனைகள் வரும், வெவ்வேறு ரூபங்களில் வந்துகிட்டே இருக்கும். எப்படியாவது இவங்களுக்கு டார்ச்சர் கொடுக்கணும்னு வரும். அப்போ நீங்கள் வந்து இப்படி ஒரு அணியாக நிற்கும் பொழுது ஒரு பெரிய பலமாக இருக்கும். அதே மாதிரி இனிமேல் அடுத்து மருத்துவர் அணி அது இதுன்னு அவரும் ஆரம்பிப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அது ஒரு சரியான திட்டமிடல் தான். அவர் அரசியலுக்கு வருவது வராதது அதெல்லாம் வேறு. ஒருவேளை வருவதாக இருந்தால் இந்த திட்டமிடலுங்கிறது ஒரு சரியான விஷயந்தான்.
அதே மாதிரி இப்போ அணி உருவாக்கிட்டு இருக்காரு. ஆனால் தனியாக வருவேன்னு சொன்னார், ஆனால் அணியோட வர்றாரு சார். முன்பு வரும்பொழுதே ஒரு அணியோட தான் வர்றாரு. அதே போல் 6ஆம் தேதி சார், ஆகஸ்ட் 6 கேரள ரசிகர்களுடைய மன்ற நிர்வாகிகளை சந்திக்கிறாரு. இதற்கான காரணம் என்ன? திடீர்னு இவ்வளோ நாளாக விஜய் அதை பண்ணலை, திடீர்னு இதை பண்ணுறதுக்கான காரணம் என்ன? லியோ திரைப்படத்துடைய வெற்றிக்காக ஒரு டிஸ்கஷனாக இருக்கலாமா இது?
ஆமாம்மா, அது அதை நோக்கி தானே. இப்போ லியோன்னு அவ்வளோ பட்ஜெட்டில் ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படம் வந்து பெரிய அளவுக்கு ஓடி இன்னும் ஒரு ஸ்டெப்பு அவர் போகணும்னு நினைக்கிறார். இன்னொன்று சொல்ல முடியாது. இப்போ விஜய் 68 அடுத்து வருது, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஓய்வு எடுக்கிறாரு, அரசியலில் இறங்குறாரு, அதனால் பிரச்சாரத்துக்கு போகிறாருங்கிற மாதிரி பல விஷயங்கள் இங்கே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது லியோங்கிறது ஒரு பெரிய பிளாக் பஸ்டராக வந்துடணுங்கிறதுல அவர் ரொம்ப உறுதியாக இருக்கார். இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சே வெளிநாட்டில் வைக்கலாமான்னு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் மதுரையில் வைக்கலான்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ விஜய் வந்து லண்டன்லேருந்து வந்த பிறகு டிஸ்கஸ் பண்ணி உடனடியாக நம்ம ஒரு முடிவுக்கு வரணுங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த முழுக்க முழுக்க உங்களுடைய பார்வை முழுக்க இந்த லியோவை சுற்றியே இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ கேரளாவில் வந்து அந்த படம் மிகப்பெரிய கலெக்ஷன் ஆகணுங்கிற அவங்க ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டிருப்பாங்க. இப்போ கேரளா, கர்நாடகா, ஆந்திரான்னு அடுத்தடுத்து போவார் நிச்சயமாக. ஏன்னா இது வரைக்கும் வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக அந்தந்த மாநிலங்களுக்கு போனதில்லை. இப்போ முதன் முறையாக லியோவுக்காக போகிறதுக்கான பிளான்லாம் அவர் வச்சுருக்கிறாரு. அதில் ஒன்று தான் அந்த கேரளாவுக்கு போகிறது. இன்னொன்று, தமிழ்நாட்டு ரசிகர்கள் செய்யாதெல்லாம் கேரளா ரசிகர்கள் செய்கிறாங்க. நான் விஜய்க்காக சிலை வச்சது தமிழ்நாட்டில் கிடையாது, அங்கே தான் வச்சுருக்காங்க விஜய்க்கு. அது வந்து அருவருப்பான ஒரு விஷயங்கிறத விட்டுருங்க. ரசிகர்கள் அவ்வளோ வெறித்தனமாக வேறொரு மாநிலத்தில் இருக்காங்கல்ல, அது வந்து நம்ம பார்க்க தானே செய்யணும்.
ஓகே சார், சொல்லும்போது 68ன்னு சொன்னீங்க. thalapathy 68 குறித்து ஏதாவது அப்டேட் இருக்கா? ஏன்னா எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் எல்லாமே நீங்கள் தான் கொடுத்துட்டு இருந்தீங்க. இப்போ ஏதோ அமலாக்கத்துறை அதிகாரியாக விஜய் நடிக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இதெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதா? ஏதாவது நீங்கள் ஏதாவது அப்டேட் இருந்தால் சொல்லிட்டு முடிச்சுக்கலாம் சார்.
இல்லை, அப்படியெல்லாம் நம்ம கேள்விப்படல. அது முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலி படமாக இருக்கும், ஒரு காமெடி படமாக இருக்குங்கிற மாதிரி தான் இது வரைக்கும் செப்டம்பரில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
எப்போ சார் படம் ஸ்டார்ட் ஆகும் அதற்கு வாய்ப்பு? ஓகே சார், செப்டம்பரில் விடாமுயற்சியும் இங்கிட்டு தளபதி 68ம் ஸ்டார்ட் ஆனால் மறுபடியும் நாங்கள் வாரிசு துணி வருமா அப்படின்னு காத்துட்டு இருக்கோம் சார். இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப நன்றிகள் சார்.
நன்றி.